புதுமணத் தம்பதியினரின் தேன்நிலவு பயணம் ஒரு சோகமான அனுபவமாக முடிந்தது. இந்த துயர சம்பவம் தெலங்கானாவில் நடந்துள்ளது. அங்குள்ள வாராங்கல் நகரத்தைச் சேர்ந்த ரமேஷின் மகன் உரகொண்டா சாய் பரிசு பொருட்கள் தயாரிக்கும் நிறுவனத்தில் தொழிலாளியாக பணியாற்றி வந்தார். அவருக்கு 3 மாதங்களுக்கு முன்புதான் திருமணம் நடந்தது. தன் தேன்நிலவுக்காக கோவா செல்ல திட்டமிட்டு அதற்கான டிக்கெட்டுகளையும் முன்பதிவு செய்திருந்தார். இந்நிலையில் நேற்று மனைவி, மைத்துனர் மற்றும் 2 நண்பர்களுடன் செகந்திராபாத் ரயில் நிலையத்துக்கு வந்திருந்தார். அவர்கள் செல்ல வேண்டிய வாஸ்கோ டி காமா விரைவு ரயில் தாமதமாக புறப்பட இருந்தது. இதற்கிடையில் உரகொண்டா சாய் கீழே இறங்கி தண்ணீர் பாட்டிலை வாங்கச் சென்றார். அப்போது ரயில் புறப்பட்ட நிலையில் உள்ளே இருந்த மனைவியும் நண்பர்களும் அவசரகால சங்கிலியை பிடித்து இழுத்து ரயிலை நிறுத்தினர். இதை அறிந்த ரயில்வே போலீசார் விசாரணை மேற்கொண்டு அபராதம் செலுத்துமாறு கேட்டுக்கொண்டனர். ஆனால் உரகொண்டா சாய் ரயில்வே காவல்துறையினரிடம் எவ்வளவோ கெஞ்சியும் அவரை மன்னிக்கவில்லை. அபராதம் செலுத்த வேண்டும் என கூறியுள்ளனர். இதற்கிடையில் ரயில் புறப்பட்டு விட்டது. அதை பார்த்த உரகொண்டா சாய் வேகமாக ஓடிச் சென்று ரயிலில் ஏற முயன்றார். ஆனால் ரயிலுக்கும் நடைமேடைக்கும் இடைவெளியில் அவர் தவறி விழுந்ததில் பலத்த காயம் ஏற்பட்டது. உடனடியாக உரகொண்டா சாய் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் செல்லப்பட்டார். ஆனால் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளதாகவும் இதுபற்றி வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.